Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான சில புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய புதிர்கள் அனைத்திற்குமான குறிப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். இந்த குறிப்புகளை வச்சு விடைகளை நீங்கள் ரொம்ப எளிமையாகவே கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. அந்த வகையில் இன்றைக்கான புதிர்கள், அதற்கான குறிப்புகள், அதற்குரிய குறிப்புகள் எந்தெந்த வடிவங்களில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு புதிர்களுக்குமான முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்படும். ஒவ்வொரு புதிர்களுக்குமான முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்படும். அதுபோக ஒவ்வொரு புதிர்களுக்குமான மொத்த எழுத்துக்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் நண்பர்களே. அதையும் தாண்டி ஒவ்வொரு புதிர்களுக்குமான கூடுதல் குறிப்புகள், அதாவது மேலும் சில கூடுதல் குறிப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். இவை அனைத்தையும் வச்சு விடைகளை நீங்கள் வந்து ரொம்ப எளிமையாகவே கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காம நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலுக்கு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் ஷேரும் எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷ்னலாக இருக்கும். எந்த வகையிலையும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை பற்றின நிறைகுறைகளை உங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. வாங்க, இன்றைக்கான முதல் புதிர், அதற்கான குறிப்புகள். பொதுவான ஒரு குறிப்பு நான் முன்பாகவே சொல்லிடுறேன். இன்று நாம் பார்க்கக்கூடிய அனைத்து புதிர்களுக்குமான முதல் எழுத்து வந்து ஒரே எழுத்தாக தான் அமைய போகிறது. ஒரே எழுத்து தான். அதாவது இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய அனைத்து புதிர்களுக்குமான முதல் எழுத்து வந்து ஒரே எழுத்து தான் நண்பர்களே. அந்த வகையில் இன்றைக்கான முதல் புதிர், அதற்கான குறிப்புகள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 2 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 2 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வி அப்படிங்கிற எழுத்து. அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல வரக்கூடிய வ வரிசையில் வரக்கூடிய வி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 2 எழுத்துக்கள்.
இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், நாம் இருக்கும் இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். நாம் இருக்கும் இடம்னு சொல்லலாம், நாம் வசிக்கும் இடம் அப்படின்னு சொல்லலாம், நாம் வாழும் இடம் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. ரொம்ப எளிமையான ஒரு புதிர் தான். அதற்கான குறிப்புகளும் ரொம்ப எளிமையாக தான் இருந்திருக்கும். மொத்தம் 2 எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து வந்து வி அப்படிங்கிற எழுத்து. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 2 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 2 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், இது வந்து இசைக்கருவிகளில் ஒன்று. இது வந்து இசைக்கருவிகளில் ஒன்று. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். 2 எழுத்துக்களை கொண்ட இசைக்கருவி. முதல் எழுத்து வி அப்படிங்கிற எழுத்துல தொடங்கக்கூடிய 2 எழுத்துக்களை கொண்ட ஒரு இசைக்கருவியின் பெயர் அது. அதுதான் அந்த புதிருக்கான குறிப்புகள். ரொம்ப எளிமையாகவே இந்த புதிரை கண்டுபிடிச்சிடலாம் நீங்க. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 2 எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 2 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த மேலும் சில குறிப்புகள் நண்பர்களே. தெருக்கள் அப்படின்லாம் இருக்கு இல்லையா, நம்ம பகுதிகளில் தெருக்கள்லாம் இருக்கு இல்லையா, தெரு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த தெரு அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். தெரு அப்படின்னு சொன்னாலும் இந்த சொல்லுல, அதாவது நீங்க கண்டுபிடிக்கக்கூடிய விடை வருது இல்லையா, இது இரண்டுமே ஒரே பொருளை கொடுக்கக்கூடியதுதான். தெரு என்பதற்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. அடுத்த புதிரும் அதற்கான குறிப்புகளையும் பார்க்கிறதுக்கு முன்பாக ஒரு சிறிய நினைவூட்டல். மறக்காம நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா மேலே ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணீங்கன்னா மட்டும்தான் நாம் மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இதுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். கீழே லைக் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய நிறைகுறைகளை கமெண்ட் பாக்ஸில் இந்த வீடியோ பற்றின நிறைகுறைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகள், இந்த புதிர்களுக்கான குறிப்புகளை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம் நண்பர்களே. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 3 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வி அப்படிங்கிற எழுத்து தான். மொத்தம் 3 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த மேலும் குறிப்புகள், வலிமை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, வலிமை. அந்த வலிமை அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லைன்னா வலிமை அப்படிங்கிற சொல் சார்ந்த ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆங்கிலத்தில் வந்து ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஸ்ட்ராங் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த மேலும் கூடுதல் குறிப்புகள், தைரியமா இருக்கும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, தைரியம் அப்படிங்கிற சொல் சார்ந்த ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. தைரியம் அப்படிங்கிற சொல் சார்ந்த ஒரு சொல் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம் நண்பர்களே. அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைக்கான புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் முடிஞ்சுச்சு. ரொம்ப எளிமையான புதிர்களாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான புதிர்கள் வீடியோவில், எளிமையான குறிப்புகளோட புதிர்கள் வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம் நண்பர்களே. அது வரைக்கும் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.